தமிழர் மரபு காக்கவும் பாரம்பரியம் போற்றவும் துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பம் பெருக. சமூகம் ஊடக சொந்தங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
மத்திய இஸ்ரேலை உலுக்கிய ஹவுதிகளின் ஏவுகணை தாக்குதல். இஸ்ரேலுக்குள் வெடிக்கும் மோதல். ஹமாஸிடம் இஸ்ரேல் அரசு சரணடைவதை தடுப்பதற்கு உதவுமாறு அழைப்பு. வார இறுதிக்குள் முடிவடையும் காசா போர் நிறுத்தம், ட்ரம்ப் உறுதி. நேற்று திடீரென்று ஏமன் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மத்திய இஸ்ரேலை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலின் போது எச்சரிக்கையொலி எழுப்பப்பட்டதால் பொதுமக்கள் பாதுகாப்பான மறைவிடத்திற்கு ஓடி சென்றதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதேவேளை ஏவுகணை தடுத்தளிக்கும் இஸ்ரேலின் பாதுகாப்பு சிஸ்டம் ஏவுகணைகளை அளித்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. இதனால் காயம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று இரவும் ஹவுதிகள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த ஏவுகணைகளும் இஸ்ரேல் எல்லைக்குள் நுழைவதற்குள் தாக்கி அழிக்கப்பட்டதாகவே இஸ்ரேல் கூறுகின்றது. ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி ஏமனின் தலைநகரமான சனாவை 2014ஆம் ஆண்டிலிருந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றது. இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்தி வருகின்ற அதே வேளையில் சுமார் 100 வணிக கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து உடன்படிக்கையின் மூலம் போர் நிறுத்தம் ஏற்பட்டால் அது ஹமாஸிடம் இஸ்ரேல் அரசு சரணடைவது போன்றதாகும் என்றும் அவ்வாறு நடக்காமல் தடுப்பதற்கு உதவுமாறு இஸ்ரேல் வலதுசாரி அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். அதன்படி இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டேமர் பென்கிவிர் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் விரைவில் நிறைவேற்றப்பட்டால் நாட்டின் நிதியமைச்சர் ஃபெசல் ஸ்மோட்ரிச்சை ராஜினாமா செய்யுமாறு அழைப்பு விடுக்கின்றார் என்றும் அவர் கூறுகின்றார். தற்போது மத்தியஸ்தர்களால் வடிவமடைகின்ற ஒப்பந்தம் ஹமாசுடன் சரணடைதலுக்குரிய ஒப்பந்தமாகும். எனவே என்னுடன் சேர்ந்து ஒப்பந்தத்திற்கு எதிராக செயல்பட ஒத்துழைக்குமாறு எனது நண்பர் ஸ்பெஷல் மோட்ரிச்சையும் அழைக்கின்றேன் என்று அவர் கூறுகின்றார். எனது ஜூத சக்தி கட்சிக்கு மட்டும் இந்த ஒப்பந்தத்தை தடுக்கும் சக்தி இல்லை. ஆனால் நாங்கள் அனைவரும் ஒன்றாக இருந்தால் அது சாத்தியமாகும். பிரதமரிடம் சென்று அவர் ஒப்பந்தத்தை நிறைவேற்றினால் அரசிலிருந்து விலகுவோம் என்று கூறலாம் என்று தெரிவித்திருக்கிறார். நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் நாங்கள் நெதன்யாகுவை வீழ்த்த மாட்டோம். ஆனால் இந்த நடவடிக்கை அதை செயல்படுத்துவதை தடுப்பதற்கும் உண்மையில் இஸ்ரேல் அரசு ஹமாஸிடம் சரணடைவதை தடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பாகும் என்று கூறுகிறார். இது மட்டுமல்லாமல் காசா பகுதியில் 400க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் செய்த தியாகத்திற்கு அவர்களின் மரணம் வீண் போகாமல் பார்த்துக் கொள்வதற்காக என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு இஸ்ரேல் அரசுக்குள்ளேயே மோதல்கள் பலப்பெற்று வருகின்றது. இதிலிருந்து ஒன்று தெளிவாகின்றது. அதாவது இஸ்ரேல் காசா போர் நிறுத்தம் குறித்த எந்த முடிவினையும் நெதன்யாகுவினால் தனித்து மேற்கொள்ள முடியாது என்பதே அந்த முடிவாகும். ஏனெனில் நெதன்யாகு பல அழுத்தங்களுக்கு மத்தியில் தான் போர் நிறுத்தத்தினை தவிர்த்து வருகின்றார் என்பதும் இங்கு நிரூபணமாகியுள்ளது. குறிப்பாக காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தமானது வார இறுதிக்குள் முடிவடையும் என்று ட்ரம்ப் உறுதியாக கூறுகின்றார். அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump America வை தளமாக கொண்ட நியூஸ்மேக்ஸ் நெட்வொர்க்குக்கு தொலைபேசியில் அளித்த பேட்டியில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் மிக நெருக்கமாக இருப்பதாகவும் இந்த வார இறுதிக்குள் அது நிறைவேறும் என்று கூறுகின்றார். குறிப்பாக பேச்சுவார்த்தைகள் பற்றி கேட்டபோது நாங்கள் ஒப்பந்தத்தை அடைவதற்கு மிக நெருக்கமாக இருக்கின்றோம் என்று ட்ரம்ப் கூறினார். போர் நிறுத்தத்தினை ஹமாஸ் மேற்கொள்ள வேண்டும், அவ்வாறு இல்லாமல் அவர்கள் அதை செய்யவில்லை என்றால் அவர்கள் இதற்கு முன்பு பார்த்திராத அதிக பிரச்சினைகளை பார்க்க வேண்டி இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னரும் காசா போர் நிறுத்தம் குறித்து ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அவர் பதவியேற்க முன்னர் போர் நிறுத்தம் ஏற்படாவிட்டால் நிச்சயம் பெரும் விளைவுகளை உலகம் பார்க்கும் என்பதில் சந்தேகமில்லை என்று கூறுகின்றார்கள் நிபுணர்கள். அடுத்து இஸ்ரேலிய ஊடகங்களில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விவரங்கள் கசிந்திருக்கின்றன. இது 3 கட்டங்களில் செயல்படுத்தப்படும் என்று கூறப்படுகின்றது. முதற்கட்டமாக காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட 33 இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்பட உள்ளார்கள். இதையொட்டி ஒவ்வொரு பெண் சிப்பாய்க்கும் ஈடாக 50 பலஸ்தீனிய கைதிகளையும் சிறைப்பிடிக்கப்பட்ட மீதமுள்ள பொதுமக்களுக்கு ஈடாக 30 பலஸ்தீன் கைதிகளையும் இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும். ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் முடிவில் காசா மற்றும் எகிப்து எல்லைகளுக்கு இடையே உள்ள பிலடெல்பி நடைபாதையிலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாம் கட்டமாக 16 நாட்கள் போர் நிறுத்தம் தொடங்கும் என்றும் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள எஞ்சிய ஆட்களையும் வீரர்களையும் விடுவிக்க பேச்சுவார்த்தைகளில் கவனம் செலுத்தப்படும் என்றும் கூறப்படுகின்றது. ஒப்பந்தத்தின் மூன்றாவது கட்டமானது காசாவில் மாற்று அரசாங்கத்தை அமைப்பது மற்றும் அதனை மீள கட்டியெழுப்புவதற்கான திட்டங்கள் உள்ளிட்ட நீண்டகால ஏற்பாடுகளை நிவர்த்தி செய்யும் திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்படுகின்றது. குறிப்பாக அறிக்கையிடப்பட்ட ஒப்பந்தம் பற்றிய பிற விவரங்கள் பாதுகாப்பில் கவனம் செலுத்துகின்றன. இந்நிலையில் தான் கட்டாரின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரி காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் எதிர்ப்புக்கு மத்தியில் தனது வாராந்த செய்தி மாநாட்டின் போது விரைவில் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியிலும் ஒரே நாளில் 35 பலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைதிகள் மற்றும் முன்னாள் கைதிகள் விவகார ஆணையகம் மற்றும் பலஸ்தீனிய கைதிகள் சங்கம் நேற்று மாலை முதல் இன்று காலை வரை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் இஸ்ரேலிய படைகளால் குறைந்தது 35 பலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவே கூறுகின்றது. அதன்படி நப்லஸ், சல்ஃபிட், ஜெனின், துல்கிரேம் மற்றும் கெப்ரோன் ஆகிய மாகாணங்களில் இந்த கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அடுத்து காசா பகுதி முழுவதும் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் குறைந்தது 24 பேர் கொல்லப்பட்டதாக மருத்துவ வட்டாரங்கள் அல் ஜசீரா ஊடகத்திடம் கூறியிருக்கின்றன. மத்திய காசாவின் டெயர் பலாவில் 8 பேரும், தெற்கு நகரமான ஹான் ஜூனிஸில் 12 பேரும், வடக்கு காசா நகரில் 4 பேரும் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து மேற்கு கரையிலிருந்து காசாவை துண்டிக்க இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக பலஸ்தீனிய வெளியுறவு அமைச்சகம் ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கின்றது. பலஸ்தீனிய வெளியுறவு அமைச்சகம் பலஸ்தீன் அரசின் அவதாரத்தை தடுக்கும் நோக்கில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலிருந்து காசா பகுதியை துண்டிக்கும் நோக்கில் இஸ்ரேல் திட்டங்கள் மேற்கொண்டு வருவதாக கூறுகின்றது. மறுபுறம் கடந்த வார இறுதியில் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்பை சந்தித்த கனடாவின் அல்பர்டா மாகாணத்தின் தலைவர் ட்ரம்ப் வரிகள் விதிக்கப் போவது உண்மைதான் என்பதை உறுதி செய்தார். ட்ரம்ப் சொல்லி வருவது போல் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்கள் மீது America வரிகள் விதிக்கப் போவது உண்மைதான் என்றும் கூறியுள்ளார். இவ்வாறு ட்ரம்ப் வரி விதிக்கப்படுகின்ற பொருட்களில் கச்சா எண்ணெயும் அடங்கும் என்று கூறியுள்ளார். குறிப்பாக கனடாவிலிருந்து America விற்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற கச்சா எண்ணெய் அதிகம் எடுக்கப்படுகின்ற கனடிய மாகாணம் அல்பர்டா மாகாணம்தான்.
இதனாலேயே அவர் கச்சா எண்ணெய் குறித்து குறிப்பாக தெரிவித்திருக்கின்றார். கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் மீது 25% வரி விதிக்க இருப்பதாக ட்ரம்ப் கூறிய நிலையில், அப்படி ட்ரம்ப் வரிகள் விதித்தால் கனடாவும் America விலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் மீது வரி விதிக்கும் என்று கனடா பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ கூறுகின்றார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.